Krishnagiri மக்களவை தொகுதியில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளராக எம்பி செல்லக்குமார் மீண்டும் அறிவித்ததாக தகவல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மக்களவை தொகுதி திமுக கூட்டணியுடன் மீண்டும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வேட்பாளராக டாக்டர் ஆ. செல்லக்குமார் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார் என்ற தகவல்கள் வெளியாகி வரும் இந்த நிலையில், தமிழகத்தில் 39 தொகுதிகளில் ஒன்பது இடங்களில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட இந்த நிலையில், ஒரு பகுதி பாண்டிச்சேரி உள்ளிட்ட 10 தொகுதிகளில் திமுக கூட்டணியில் 10 இடங்களில் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்ட இந்த நிலையில், தமிழகம் உள்ளிட்ட பாண்டிச்சேரி ஒரு தொகுதி மொத்தம் 40 இடங்களிலும் திமுக கூட்டணியுடன் காங்கிரஸ் மாபெரும் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி ஓபிசி துறையின் மாவட்ட தலைவர் குமார் என்கின்ற ரவிக்குமார் தலைமையில் ஓசூரில் இன்று பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியின் போது ஓபிசி துறை செந்தில்குமார், கிரீன் IT wing மாவட்ட தலைவர் கார்த்திக் மற்றும் எஸ்.எஸ். பிரகாஷ், எஸ்சி துறையின் மாநில பொதுச் செயலாளர் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு காங்கிரசுக்கு தமிழகம் உள்ளிட்ட பாண்டிச்சேரி ஒரு தொகுதி சேர்ந்து 10 தொகுதிகளில் ஒதுக்கப்பட்டதை தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டனர். செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த குமார் என்கின்ற ரவிக்குமார், பாரத பிரதமராக ராகுல் காந்தி அவர்கள் வர வேண்டும், அதற்காக நாங்கள் எங்கள் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக கடுமையாக உழைத்து ஆயிரக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் மாபெரும் வெற்றியை பெறுவோம் என தெரிவித்தார்.
கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி ஓபிசி துறையின் சார்பாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே நமது இந்திய கூட்டணி மாபெரும் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி அடைந்து ராகுல் காந்தி அவர்கள் பிரைம் மினிஸ்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சு அவருக்கு அரசியல் புரட்சிக்கு தமிழகத்துல மட்டும் கிடையாது, இந்தியாவுல அரசியல் புரட்சிக்கு தயாராகணும். பிஜேபி ஆட்சி தோல்விகளால் விரக்தி அதிகரித்து வரும் நிலையில மாற்றத்திற்கான நம்பிக்கையின் விளக்காக காங்கிரஸ் விளங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் அழுத்தமான பிரச்சனைகளை நேருக்கு நேர் சமாளிப்பதற்கான துணிச்சலான பார்வை மற்றும் உறுதியான திட்டங்களுடன் காங்கிரசின் பின்னால் அணிவகுப்பதன் மூலமா நம்ம நம்ம பின்னால் அணிவகுப்பதன் மூலமாக முன்னேற்றத்திற்கான தீயை பற்ற வைக்க வேண்டிய நேரம் இது. அது மட்டும் இல்லாம ஒளிமயமான எதிர்காலத்திற்கு இந்த இயக்கத்துல சேருங்க, காங்கிரசுக்கு வாக்களியுங்க, உங்கள் குரல் சத்தமாகவும் தெளிவாகவும் ஒலிக்கட்டும் என்று கூறி மகத்தான ஒளிமயமான இந்தியா என்னும் கூட்டணி, இந்தியா என்னும் ஒற்றுமையை ஓங்க செய்ய நாட்டு மக்கள் வலிமையாகவும் வளமாகவும் எல்லா செல்வங்களும் கொண்டு நன்றாக இருக்க வேண்டும் என்பதை முன்வைத்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். வாழ்க பாரதம், வாழ்க இந்தியா, வந்தே மாதரம்.
இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க?